அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு MSME சீரீஸ்ல விடாமுயற்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம MSME சொல்லக்கூடிய குறு சிறு நிறுவனங்கள் உலகம் ஃபுல்லா எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க, உலகத்தோட எக்கானமிக்கு பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு சின்ன தரவை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்ம குளோபல் கான்ட்ரிபியூஷன்ல MSME வந்து 50% ஜிடிபியில கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். 90% ஆஃப் the businesses இந்த உலகம் ஃபுல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா 70% எம்ப்ளாயிஸை வந்து இந்த MSME செக்டார்லேருந்து தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ரீஜனல் கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன்ல வந்து 55%, 55% ஜிடிபி வந்து 100 மில்லியன் பீப்புள் எம்ப்ளாய்மெண்ட்டோட யூரோப்பியன் யூனியன்ல வந்து SME contribute பண்றாங்க. அமெரிக்கால பார்த்தீங்கன்னா MSMEs வந்து 44% அமெரிக்க பொருளாதாரத்துல கான்ட்ரிபியூட் பண்றாங்க. 50% ஆஃப் அமெரிக்கன் எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா இந்த MSME செக்டார்ல தான் இருக்காங்க. சரி, சைனா பக்கம் வருவோம். சைனால MSMEன்ற இந்த செக்டார் வந்து 60% சைனாவோட பொருளாதாரத்துல இம்பாக்ட் பண்றாங்க. 80% அர்பன் ஜாப்ஸ் இன் சைனா வந்து MSME sector மூலமா கிடைச்சிருக்கு. சரி, நம்ம ஊருக்கு வருவோம். MSMEs இந்தியால 30% இந்தியாவோட பொருளாதாரத்துல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 120 மில்லியன் பீப்புள் வந்து MSME செக்டார்ல வேலையில இருக்காங்க, 12 கோடி பேருக்கு மேல. ஏசியான் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா MSME sector 40ல இருந்து 60% நம்ம ஜிடிபி பொருளாதாரத்துல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சவுத் ஈஸ்ட் ஏஷியன் எக்கானமிஸ்ல. ஆப்பிரிக்கால பாத்தீங்கன்னா 50% ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் வந்து MSME செக்டார்ல, 80% ஜாப்ஸ் வந்து MSME sector தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு உலகம் ஃபுல்லா பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புலையும் பயணிக்கிற இந்த MSME sector என்ன பலம், நம்ம எவ்வளோ பெரிய ஒரு பலவான்கள் அப்படின்றத ஒரு ஒரு MSME தொழில் முனைவோரும் மார்த்தட்டி தோள் தட்டி கௌரவமாக கொஞ்சம் கர்வமே கூட படலான்றது என்னுடைய எண்ணம். நல்லா வேலை செய்யுங்க, பெரிய லெவல்ல வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவோம். உங்களுடைய பொருளாதாரத்தையும் நன்றாக உயர்த்தி கொள்ளவும். நன்றி. See change Anand, Chennai.